கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய நாளில் தேவன் நம்மோடு பேசும்படியாக தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு. அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்தினின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகும். இங்கே வேதத்தில் வாசிக்கிறபடி இந்த இடத்துல ஸ்பெல்லிங் கரெக்ஷன், அபிஷேகத்தின் போட்டிருக்கோம். ஆக்சுவலி இங்கிலீஷில் பார்க்கும்போது because of the anointing, அபிஷேகத்தினால் நுகம் முறிக்கப்படும், முறிந்து போகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு பேசும்படியாக கர்த்தர் நம்மளுக்கு சொல்லுகிற வார்த்தையானது, என்னுடைய அபிஷேகம், என்னுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி உன்னை நிரப்பும் பொழுது உன் கழுத்தில் இருக்கிற நுகம், நுகம் பூட்டப்பட்ட மாடு என்று சொல்லுவாங்க. மாடை வந்து ஒரு நுகம் போட்டிருப்பாங்க. அது அந்த நுகம் இருக்கிற கழுத்தில் இருக்கிற வரைக்கும் அது என்ன பண்ணும், அவங்க சொல்கிறபடியே கீழ்ப்படிஞ்சு அவங்க அந்த மாட்டு வண்டிக்காரர் எங்கே கொண்டு போகணுன்னா அதுக்கேற்றாப்புல நடந்து போகும். அந்த நுகம் இருந்து கொண்டே, கழுத்தில் இருந்துக்கிட்டே பாரம் இருந்து கொண்டே இருக்கும். இந்த காலை வேளையில் ஆவியானவர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் கழுத்தில் இருக்கிற அந்த நுகத்தை நான் முறித்து போட போகிறேன். உன் கழுத்து அழுத்தத்தினாலே, பல கஷ்டத்தினாலே அழுத்தங்கள் உண்டாயிருக்கலாம். மனசுல மனம் அழுத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கலாம். குடும்பத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து, எதிர்காலத்தை குறித்து, பிசினஸை, வியாபாரங்களை குறித்து, தொழிலை குறித்து, இன்னும் பொருளாதாரத்தை குறித்து, கடனை குறித்து, நோய்களை குறித்து, அசுத்தாவிகளை குறித்த ஒரு நுகங்கள் உங்கள் வாழ்க்கையில் அழுத்தங்களாக இருக்கலாம், ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கலாம். இந்த காலை வேளையில் ஆவியானவர், என்னுடைய அபிஷேகம் போதும், உன் நுகத்தடிகளை உடைப்பேன், உன் கட்டுகளை அறுப்பேன். Thank you Lord. அபிஷேகத்தினாலே நுகத்தை முறித்து போடுவேன். இந்த அபிஷேகம் என்று சொல்லும் பொழுது தேவனுடைய விசேஷமான கிருபை, தேவ இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு பலன், ஒரு சக்தி. அந்த தாவீதை குறித்து வாசி, அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அவனை அபிஷேகம் பண்ணி ராஜாவாக அபிஷேகம், அந்த ராஜாவை ஆளுகை, ராஜரீக ஆளுகை, அந்த பெல்லன். அவனை அது வரைக்கும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான், காடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்தவன். அவனை தேவன் அபிஷேகம் பண்ணின பிறகு ராஜாங்கை குறித்த, ராஜாங்கங்களை குறித்த ஒரு வெளிப்பாடு வருகிறது. ராஜாக்களை போல ஆளுகை செய்ய வேண்டிய பலன் உண்டாகிறது, ஞானம் உண்டாகிறது, ஒரு கிருபை உண்டாகிறது, யோசனை உண்டாகிறது. Thank you Lord.
பலன், அதுக்கான வழி திறக்கப்படுகிறது. தடைகள் இருந்தாலும் தடைகள் உடைக்கப்படுகிறது. மூத்தவன் தான் வாரிசு, அவங்க அண்ணன் தான் ஆக்சுவலி பலனுள்ளவர்களாக இருக்கிறார்கள், ராஜாவுக்கு தகுதியானவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் தடை செய்யப்படுகிறார்கள், அவர்களெல்லாம் வரவில்லை. அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீது உயர்த்தப்படுகிறான். அவனுடைய நுகம், அவன் வாழ்க்கையில் இருந்த எல்லா விதமான தடைகள் உடைக்கப்பட்டு அவனுக்கு தேவன் ஒரு அபிஷேகத்தை கொடுத்து, அந்த அபிஷேகம் என்ன செய்கிறது? ராஜாவுக்கு ஏற்ற வேலைகளை செய்கிறது, மருமகனாக்குறது, ராஜாவின் மருமகனாக்குறது. அது மாத்திரமல்ல, முப்பதாவது வயதிலே அவனை ராஜாவாய் மாற்றினார் தேவன். எபிரோனிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். அது பிறகு சமஸ்த இஸ்ரவேல் முன்பாக ராஜாவாக மாறினான். சுமார் நாற்பது வருஷம் ஆளுகை செய்தான். அபிஷேகமானது நுகத்தை முறிக்கிறது, தடைகளை உடைக்கிறது. எது செய்ய முடியலன்றீங்களோ அபிஷேகம். வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, வீடு கட்டுவதற்கு அபிஷேகத்தை கேளுங்க. அப்பா அம்மா மாறாக்காது. பணத்தை கேட்கறத விட அபிஷேகத்தை கேளுங்க. ஆண்டவர் அபிஷேகத்தினால தான் பணம் இருந்தும் வீடு கட்டாமல் எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? பணம் இருந்தும் ஆட்காசு அதுக்கான சாங்ஷன் ஆகாமல் அல்லது முன்னேற்றம் இல்லாமல் பிரச்சனைகளோட வில்லங்கத்தோடு எத்தனை பேர் இருக்கிறாங்க. அப்போ ஆண்டவர் உங்களுக்கு எதை கேட்கிறாருன்னா கொடுக்குறாருன்னா அபிஷேகம். இந்த அபிஷேகம் உங்க நுகத்தை உடைத்து என்ன செய்யணுமோ அதை செய்ய வைக்கும். Thank you Lord. முன்னேற்றத்தை ஏதோ நடத்தும். Thank you. என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையில் அபிஷேகமானது நுகத்தை முறிக்கும். அபிஷேகமானது உங்கள் தோலில் இருக்கிற கட்டுகள் உடைத்து, அழுத்தங்களை உடைத்து. அந்த அபிஷேகத்தை எப்படி கேட்கறது? ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உடைய அபிஷேகத்தை என் மேலே ஊற்றும், ஆவியினாலே நிரப்புன்னு கேளுங்க. ஆவியானுடைய நிறைவு நிறைக்க நிறைக்க சோர்வுகள், பலவீனங்கள், கட்டுகள் உடைஞ்சு உங்களுடைய சரீரம் லைட் வெயிட்டாக மாறும். உங்களுடைய இருதயம் மனசுலாம் லகுவாக மாறும். அவ்வளோ ஃப்ரீனஸ் ஆவியான கொடுப்பார். அவருடைய பிரசன்னம், இன்பமான பிரசன்னம் நிரப்பும். நீங்கள் அநேக ஜனங்களை அலைந்து கொண்டிருக்கிறாங்க. வனாந்தரத்தில் வாழ்கிறது போல கிறிஸ்தவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அநேக மான்கள் நீரோட வாஞ்சது கதலோ அழுது கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். திருப்தி இல்லாத ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை, திருப்தி இல்லாத ஆலயத்துக்கு போய் திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை. கர்த்தர் தம்முடைய அபிஷேகத்தை தர்றார். மகனே, மகளே, நீ எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்னிடத்துல வா, என்னுடைய அபிஷேகத்தை வாங்கிக்கோ. அதுக்காக தான் ஒரு ஆவியை ஊற்றி உனக்கு பரிசுத்த ஆவி கொடுத்தது. அதுக்கு தான் எடுத்துரு அந்த அபிஷேகத்தை, அந்த தண்ணீரை எடு, உனக்குள்ள கொடுக்கப்பட்ட ஜீவ தண்ணீரை எடு. ஒரு வேளை அதை குறித்து தெரியலை, ஆவியானவர்னா என்னன்னு தெரியலன்னு சொல்லி கொண்டிருக்கீங்கன்னா, அவரை குறித்த ஒரு ஒரு வழிநடத்தல் வேணும்னா இந்த திரையில் இருக்கிற ஃபோன் நம்பர் கூப்பிடுங்க, நடத்துகிறேன், உங்களுக்கு ஜெபத்தில் நடத்துகிறேன். ஆவி அவங்க நிரப்புவா. எந்த சர்ச்சுக்கு நீங்கள் போனாலும் பரவாயில்ல, அபிஷேகம் வேணும், எனக்கு அந்நிய பாஷை வேணும், கிருபை வரம் வேணும்னா சொல்லுங்கள். ஜெபிங்க, ஆயத்தமாக இருங்க, கூப்பிடுங்க. உங்களை ஆவிக்குரிய முறையில் நடத்தி ஆவிக்குரிய கவுன்சிலிங் கொடுத்து உங்களை வழி நடத்த கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறேன். அப்போது இந்த காலை வேளை தேவன் நம்மோடு பேசுறது, அபி உன் அந்நாளிலே உன் தோழி நின்று அவன் அவன் சுமை. இங்கே யார் சொல்லப்படுகிறது அப்படின்னா, இஸ்ரேல் ஜனங்களை அழுத்தம் கொண்டு வந்து அசிரிய ராஜா சனகெரிப், அவனுடைய அழுத்தங்கள் அந்த நாட்களில் வந்திருந்தது. அவன் எதிர்த்து வரான், இஸ்ரேல் ஜனங்கள் விரோதம் யுத்தம் பண்ண வரான். விசேஷமாக யூதா ஜனங்களுக்கு சவால் விடுறான். துதிக்கிற ஜனத்துக்கு ஒரு சவால் வருகிறது, கடினமான பேச்சுகள் வருகிறது, நிந்தனைகள் வருகிறது, அவமானங்கள் வருகிறது, துரத்தி விட பார்க்கிறார்களே என்று சொல்லத்தக்கதாக எசேக்கியா ராஜா சொல்லுகிறார். அந்த மாதிரியான சூழ்நிலையில அவர்கள் தேவனை நோக்கி பார்க்கிறார்கள். ஆலயத்தில் உட்கார்ந்து, ஆலயத்தில் என்ன இருக்குதுன்னா பேரின்ப நதினாலே, நம்முடைய ஆலயத்தில் சம்பூர்ணம் பேரின்ப நதினால் தாகத்தை தீர்க்கிறேன். ஆலயத்தில் ஒரு நதி அவர்கள் திடப்படுத்துகிறார்கள். ஆவியானவர்கள் திடப்படுத்த ஆரம்பிக்கிறார். Thank you Lord. உங்கள் தோளில் இருக்கிற சுமைகள் உடைக்கப்படும், கழுத்தில் இருக்கிற நுகம் நீக்கப்படும், நீங்கிப்போ. யார் யார் என்னென்ன அழுத்தங்கள் வராங்க, கடன்காரனாய் அழுத்தங்கள் ஒன் பை ஒன்னா வந்து அழுத்தங்கள் வரிசையா வராங்களா? பாப்பா மாமா, உன்னுடைய ஜீவன் எழும்புவதாக, உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பற்றி எழுப்பப்படுவதாக, வாசல்கள் திறக்கப்படுவதாக, நினையாத வாசல்களை, அதிசயமான வாசல்கள், அதிசயமான ஊற்றுகளை கர்த்தர் திறப்பாராக. உன் கண்களை, உன் உன் கடனை அடைப்பதற்கு தேவன் உதவி செய்வாராக. உன் கண்கள் திறக்கப்படுவதாக. பாபா மாமா ராக்கா மராக்கா. ஆகாரின் கண்கள் திறந்தது போல உன் கண்கள் திறக்கப்படுவதாக. சிகாராபா எடுத்து கொடு. ஷிகா பாபா உன் எண்ணெய் பெருகுவதாக. ஷிகா பாபா தீராமா அந்தாராபா. கடங்காரன் வரானே, எலிசா தீர்க்கதரிசிட்ட போய் முறையிடுறான். கடங்காரன் வரானே, என் பிள்ளையை வாரிக்கொண்டு போக போறானே, என் குடும்பத்தை, என் பொருளை ஜப்தி பண்ண போறேன், என் வீட்டை அடிமையாக்க போறான். மாறாக்காத்தார் ரப்பா காத்தார். உன் ஆடு உனக்கு முன்பு அடிக்கப்படும், அதை மீட்டுக்கொள்ள முடியாமல் இருக்கு. இது சாபம், நீங்க தெரிஞ்சுக்கணும். உபாகமம் இருபத்தெட்டுல சாபங்கள்னா என்னன்னு சொல்றாரு, அதுல இருக்கு. உன்னுடைய பொருள் உனக்கு முன்பாக அடிக்கப்படுமா, அதை மீட்டு வரலாம். எத்தனை கிறிஸ்தவர்கள் வீடுகளை ஜப்தி பண்ணி பேங்க்ல பிடிங்கிட்டு போயிடுறாங்க, வேதனையா இருக்கு.
ஏன் மீட்க பலன் இல்லாம போனது? ஏன் பலன் இல்லை? உனக்குள்ள இருக்கிற அபிஷேகத்தை பார்க்காமனால, அல்லது அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளாதனால. ஆவியான உனக்குள் வாசம் பண்ணு. ஆவியானவர் கீழ் அதுதான் அபிஷேகம். அவரை நெருங்கி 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 அவர் ஆலோசனை கொடுப்பா. கட்டுகளெல்லாம் உடைச்சி உடைச்சி அபிஷேகத்தை கொடுத்து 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 ஒவ்வொரு கடனையும் அடக்கி அபிஷேகத்தை தருவார். Thank you. எல்லாம் அபிஷேகம் தான். வீடு கட்ட அபிஷேகம், வீடை மீட்க அபிஷேகம், நிலங்களை வாங்க அபிஷேகம், விற்க அபிஷேகம். Thank you Lord. பிள்ளை பாக்கியத்துக்கு அபிஷேகம். Thank you Lord. பிள்ளைகள் நல்லபடியா அவங்க உங்களை சொன்னபடி கேட்கறதுக்கு அபிஷேகம், ஆவியாருடைய பிரசனம் தான். எண்ணெய் பூசி சோகம் பண்றார். வியாதியஸ்தை சோகமாக்குற எண்ணெய் பூசி அபிஷேகத்தினால சுகம் உண்டாகுது. அபாரா காமாலா சாங்கா. அப்ப என்ன நடக்குது? எலிசா தீர்க்கதரிசி என் பிள்ளைய ஏதாவது இது பண்றாங்களே, உன்கிட்ட என்ன இருக்குங்க? அது என்கிட்ட கொஞ்சம் எண்ணெய் இருக்கு ஒரு கலசத்து, அதை இப்போ ஒரு வார்த்தை ஷகா பாமா. கர்த்தர் கொஞ்சம் அபிஷேகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் பலன் இருந்தாலும் சரி, ஐந்தப்போ ரெண்டு மீனாக இருந்தாலும் சரி, ஆசீர்வதிங்க. ஷாகா ராபா. ஆவியில் நிரம்புங்க. மாரோ காந்தா ராபா. அபிஷேகத்தில் நிரம்புங்க. ஆவியானோட பிரசன்னத்தில் களி கூறுங்க. எல்லாம் பெருகி வெளியே வரும். ஹல்லேலூயா. வாசல்கள், உங்க வாசல் திறக்கப்படும். ஷாக்கா. உங்களுடைய மண்டலம், உங்களுக்கான வானம் திறக்கப்படும். உன்னுடைய பூமி மழை பெய்ய, உன்னுடைய பூமி உன்னுடைய வானம் திறக்கப்படும். ஷாக்கா ரா பாபா. மூன்றரை வருஷம் ஆறு மாசம் அடைக்கப்பட்ட வானம் எலிசா எலியாவின் நாட்களில் திறக்கப்பட்டது. பெருமழை வந்தது. இதை கேட்டுக்கொண்டு தேவச்சனமே மாறா காந்தாராவா அபிஷேகம் வளருவ. ஊழியக்காரர்கள் சொல்றேன், அபிஷேகம் என்ன அழைப்புன்னு பாருங்க. விருத்தி அடைங்க, விருத்தி அடைங்க, அபிஷேகத்துல வளருங்க. இன்னும் பெருக பண்ணுவாராக, இன்னும் கிருபையில தருவாராக. எட்டாவது உயரத்துக்கு ஊழியக்காரர்களை தேவன் பிள்ளைகளை கொண்டு வருவாரா கர்த்தர். உயர்ந்த ராஜா இடத்துல பேசணும், மறந்துடாதீங்க. பிரபுக்கள் மத்தியில் உட்காரணும், மறந்துடாதீங்க. அன்னைக்கு நேரத்தில் ஒரு ஒரு வாட்ச்மேன்ட்ட கூட பேச முடியாத அளவுக்கு, ரொம்ப ஒரு பெரிய அதிகாரி வீட்டுக்கு கூட போக முடியாத அளவுக்கு இருக்கிறோம் இல்லையா? ஏன்? அபிஷேகம் பத்தலை, வரங்கள் வல்லமையில் பத்தலை, தாளந்துகளை கிருபைகள் வரங்கள் பத்தலை. கேளுங்க, விருத்தி செய்யுங்க, விருத்தி அடைங்க, விருத்தி அடைங்க. Thank you Jesus. விருத்தி அடையட்டும், பெருகட்டும், பெருகவே பெருக பண்ணுவேன்.
பண்ணட்டும். ஆவியானவரே, இந்த காலை வேளை இந்த சத்தியத்தை கேட்க யாராக இருந்தாலும் சரி இடைப்படுங்க, உருவாக்குங்க, அபிஷேகம் பண்ணுங்க. அபிஷேகத்தினால எல்லா கட்டுகளையும் உடைச்சு ஜெபித்து கொண்டிருக்கும் போதே ஆவியான கிரியை இறங்கட்டும். மாறாக்காந்தாரா இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டு ஜெபித்து கொண்டிருக்கும் போதே ஆவியான நிரப்பும்படியா ஜெபிக்கிறேன். ஷகாராபா. என்ன விதம் எல்லாத்துக்கும் அபிஷேகத்தை தாரும். வீடு கட்டுவதற்கு அபிஷேகத்தை தாரும், கடன் அடைப்பதற்கு அபிஷேகத்தை தாரும். மாறா என்னை கொடுத்தீரே, என்னை பெருக பண்ணி மாறா காந்தாராபா. எல்லாமே அபிஷேகத்தினால பிள்ளைகள், வீடுகள், வாசல் எல்லாம் நிரப்பப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். Thank you Lord, thank you. வெளிச்சம் பிரகாசிக்கட்டும் வாழ்க்கையில, இருள் விலகி போகட்டும். ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்கறவர்களை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.